வாழ்க வளமுடன். வணக்கம். நான் பாலசுப்ரமணியன், கோயம்புத்தூர்லேருந்து. retro aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் நிர்வாகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனைகள், ஸோ இந்த மாதிரியான ருணரோகம் மூலமாக தான் நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து எதிரிகள் வந்து உருவாவாங்க. இந்த உருவாகிற எதிரிகளை நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்க லக்னாதிபதி, 5ஆம் இடத்ததிபதி, 9ஆம் இடத்ததிபதினு 3 பேர், ஒரு 3 நல்லவர்கள் இருப்பாங்க. இதில் மிக முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அதுக்கடுத்து 5ஆம் இடத்ததிபதி. ஸோ இந்த 2 அதிபதிகளையும் நம்ம வந்து சரியான முறைப்படி நம்ம ஜாதகத்தில் அமைஞ்சிருந்துச்சுனாக்க நமக்கு எந்த கவலையும் கிடையாது. இந்த ருணரோக சத்துருக்கள் எந்த வேலையும் செய்ய முடியாது, நம்மளை எதுக்கவே முடியாது, அவங்க வந்து ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அதாவது ருணம்ங்கிறது கடன், பிரத்தியாரால் வரக்கூடியது. ரோகம்ங்கிறது நம்மளே ஏற்படுத்தக்கூடிய, நம்ம உடலுக்குள்ளேயே உட்காந்து உபாதை செய்யக்கூடியது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சத்துருக்கள் வெளியிலேருந்து ஒரு ஆட்கள் மூலமாக நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடியது. ஸோ இந்த 3 பிரச்சனைகளையும் எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாதகத்தில் அதற்கு பலம் வாய்ந்த கோட்டையாக, ஒரு பெரிய எதிரிகள் தாக்குனாலும் கூட நம்ம கோட்டைகள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுனாக்க எந்த பிரச்சனையும் வராமல் நம்மளை தற்காத்து கொள்ள முடியும் இல்லையா? அதே மாதிரி இந்த விஷயங்களில், அதாவது லக்னாதிபதியை பலப்படுத்துறது, 5ஆம் இடத்த அதிபதியை பலப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த அதிபதிகளை பலப்படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஜாதகத்தில் நம்ம லக்னாதிபதி மறைஞ்சிருந்தாலோ அல்லது நீசமடைஞ்சிருந்தாலோ, 5ஆம் இடத்த அதிபதி மறைஞ்சிருந்தாலோ அல்லது நீசமடைஞ்சிருந்தாலோ, ஸோ இந்த விஷயங்களில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக, அவங்க தான் வந்து இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, ஜெம்ஸ்டோன் வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக 95% ஆஃப் the astrology அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த அமைப்பில் இருக்கும்போது நம்ம பார்க்கும்போது அந்த லக்னங்களை பலப்படுத்துறது எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கணும். 5ஆம் இடத்ததிபதியை பலப்படுத்துறது, அதற்குண்டான தெய்வங்கள், அதற்குண்டான ரத்தின கற்கள், அதற்குண்டான விரல், அதற்குண்டான மெட்டல்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றொன்றாக தனித்தனியாக பார்க்க போகிறோம். இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன பார்க்கணும், என்ன ஜெம்ஸ்டோன், யாரை பலப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க லக்னாதிபதி செவ்வாயை பலப்படுத்தணும், 5ஆம் இடத்ததிபதி சூரியனை பலப்படுத்தணும். இந்த 2 அதிபதிகளை எப்படி பலப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்குண்டான தெய்வங்கள், அதை வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். அதற்குண்டான தெய்வங்கள் என்ன? உங்களுக்கு மேஷ லக்னம்னா லக்னத்தினுடைய அதிபர் செவ்வாய், செவ்வாய்க்குரியது பழனி முருகன் ராஜ அலங்காரம் ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணணும். காலையில் எழுந்திரிச்சோன்னே அந்த ஃபோட்டோவை நம்ம செல்ஃபோனில் டவுன்லோட் வச்சு பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. 5ஆம் இடத்ததிபதி அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியனார். சூரியன் தான் வந்து 5ஆம் இடத்ததிபதி, சிம்மத்துக்குரியது. அந்த சூரியனுடைய படத்தை, அதாவது 7 குதிரைகள் அப்படின்னு உள்ள மாதிரி உள்ள படம் வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம செல்ஃபோனில் வச்சு பார்க்குறது மிகப்பெரிய நற்பலன்களை, ஒரு பலத்தை வந்து நமக்கு முக்கியமான ஆட்கள், அதாவது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த லக்னாதிபதி 5ஆம் இடத்த அதிபதிகள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வெளியில் லீவில் போகிற மாதிரி, நம்ம அவங்க தேவையான நேரத்தில் முக்கியமான ஒரு நமக்கு தேவைப்பட்டவங்க லீவில் போகிற மாதிரி, ஸோ அவங்கள லீவ்லேருந்து வரவழைக்கணும், அந்த பவரை பெறணும் அப்படின்னாக்க அந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் ஸ்டோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த ரெண்டு ஜெம் ஸ்டோனும் நீங்கள் போட வேண்டிய அவசியம் உண்டு. இதுக்கு உண்டான விரல் என்னன்னு கேட்டிங்கனாக்க மோதிர விரலில் தான் போடணும். இந்த மோதிர விரலில் ஓப்பன் செட்டிங்கில் தான் போடணும். ஓப்பன் செட்டிங்கிற போது ஃபுல் ஓப்பன்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்க லேசாக தகடு மாதிரி அடிச்சுட்டு லேசாக ஒரு ஓட்டை மாதிரி விடுவாங்க. அது உகந்தது கிடையாது. ஃபுல் ஓப்பன் வச்சு போடணும். இது தங்கத்தில் தான் போடணும். தங்கத்தில் போடும்போது இந்த மாணிக்கத்தையும் பவழத்தையும் 1.5 1.5 கேரட் மினிமம் அல்லது 2 2 கேரட் உங்கள் விரல் அளவை பொறுத்து, பாடி உடம்புடைய எடையை பொறுத்து நீங்கள் அதனுடைய அந்த எடையை வந்து நீங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகலாம். அந்த கேரட்டேஜ் வந்து அதிகரிக்கணும். 200 மில்லிகிராம்ங்கிறது ஒரு கேரட்டு. அந்த கேரட்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு போகணும். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் கேரட்டுங்கிற வார்த்தை குவாலிட்டியை குறிக்கிறது. இங்கே ஜெம்ஸ்டோன்ஸில் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டியை குறைக்கிறது, அந்த எடையை குறிக்கிறது. ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த எடைத்தன்மை பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஒரு கேரட் 1.5 கேரட்டு உங்களுக்கு இது மாணிக்கமும் 1.5 கேரட் வந்து பவளமும் பக்கம் பக்கமாக வச்சு ஓப்பன் செட்டிங்கில் வலதுகை மோதிர விரலில் தான் போடணும், தங்கத்தில் தான் போடணும். தங்கத்தில் போடும்போது இப்போ தங்க விலையெல்லாம் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்குது. அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. 18 கேரட்டில் செய்ய முடியுமான்னு பாருங்கள். இல்லை 14 கேரட் வரைக்கும் இப்போ பண்ண சொல்லியிருக்காங்க. 916 மாதிரி ஹால்மார்க் கொடுக்குற மாதிரி 14 கேரட்டுக்கும் ஹால்மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம வாங்குகிற தங்கத்துக்குரிய விலையை கொடுத்துட்டு அந்த விலைக்குண்டான அந்த குறியீடு வந்து அந்த மோதிரத்தில் இருக்கான்னு ஹால்மார்க் பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சிறப்பான நற்பலன்கள் கொடுக்கும். வெள்ளியில் போடுறது அவ்வளோ உசிதம் கிடையாது. ஏன்னா வெள்ளியில் போட்டால் அந்த மெட்டலில் தான் அந்த ஜெம்ஸ்டோனுடைய பவர்ஸ் எல்லாமே இறங்கும். அந்த மாதிரி இறங்கும்போது நீங்கள் அதை வந்து பார்த்து அணிகிறது ரொம்ப நல்லது. இந்த முறைப்படி அணிந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சிறப்பான நற்பலன்கள் கிடைக்கும். வாங்கும்போது ஜெம்ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் வாங்குற போது இப்போ எல்லா பக்கமும் ஜெம்ஸ்டோன் சர்டிஃபிகேட் போட்டெல்லாம் கொடுக்குற மாதிரி சொல்கிறாங்க. பட் என்னென்னு கேட்டிங்கனாக்க இதில் ஒரு லேப்ஸ் ஆகிற முறை என்னென்னு கேட்டிங்கனாக்க எல்லா ஜெம்ஸ்டோனும் சர்டிஃபிகேட் போட்டாலுமே அந்த உயிர்ப்பு சக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த உயிர்ப்பு சக்தி கால்குலேஷன் ஒன்று இருக்குது. அந்த உயிர்ப்பு சக்தி கால்குலேஷன் வந்து நம்ம பார்த்து அந்த உயிர்ப்பு சக்தி உள்ள ஸ்டோனாக பார்த்து அணிகிறது தான் சிறப்பு. பலன்கள் அப்போ தான் நிச்சயமாக கிடைக்கும். அது மாதிரி வாங்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லிடுறேன்னு கேட்டிங்கனாக்க 50% ரிட்டர்ன் கேரண்டி கொடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு நல்லா இருந்தால் நீங்கள் வச்சுக்கலாம், நல்லா இல்லை நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். பட் இருந்தாலும் கூட பண விஷயங்கள்லாம் முதல்ல சொல்லிடுவேன், 15% ரிட்டர்ன் கேரண்டிங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் வந்து மேஷ லக்னத்துக்கு உண்டான அணிதல் முறை. என்னென்ன மோதிரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ரத்தின கற்கள்னு பார்த்தீங்கன்னாக்க மேஷ லக்னத்துக்கு உண்டானது பவழமும் மாணிக்கமும் பக்கம் பக்கமாக வச்சு ஒரே ஜெம்ஸ்டோனாக ஒரே மோதிரத்தில் நீங்கள் வலதுகை மோதிர விரல் போடுறது மிக சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி போடும்போதும் இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போதும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இந்த செவ்வாய்க்குரிய அதிபதி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் தான் அதிபதி. ஸோ அந்த செவ்வாயினுடைய அதிபதி அப்படிங்கிற போது செவ்வாயை பலப்படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு இரத்த தானம் பண்ணுறது, ஒரு இரத்த தானம் முடிஞ்ச அளவுக்கு இரத்த தானம் பண்ணுறது. இல்லை எனக்கு இரத்த தானம் பண்ண முடியாது, கொஞ்சம் வயதான காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்கிறது இந்த லக்னத்தை பலப்படுத்தக்கூடிய அமைப்பு. அதே போல் சகோதர சகோதரிகளிடம் ஒரு அன்போட வாஞ்சியோடு நடந்து கொள்வது. அதே போல் பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்ததிபதி சூரியன் வெளியில் போகும்போது கண்ணுக்கு தெரிகிற நவக்கிரகங்கள்லேயே நம்ம கண்ணுக்கு தெரியுறது பகலில் வந்து சூரியன், இரவில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிலா தெரியுது, சந்திரன் தெரியுது. ஸோ அதுவும் வந்து நிரந்தரமாக தெரியுமான்னு சொல்ல முடியாது. பட் சூரியனை நம்ம ரெகுலராக பார்க்கலாம். ஸோ வெளியில் போகும்போது சூரியனை வழிபாடு பண்ணுறது, தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு லக்னாதிபதியை பலப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும், ஐந்தாம் இடத்ததிபதியை உங்களுக்கு பலப்படுத்துகிற மாதிரியும் இந்த ரெண்டும் வந்து உங்களுக்கு ஆயுள் முழுமைக்கும் போடக்கூடிய ஒரு ரத்தினங்களாக இருக்கும். சில பேர் தெசா ஸ்டோன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த தெசா ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கழட்டுற மாதிரி இருக்கும். அதிகமான விலை கொடுத்து அணிஞ்சு சில சமயங்களில் நல்லாவும் இருக்கிறது இல்லை. ஸோ அந்த வேலைக்கே போக வேண்டியதில்லை. நீங்கள் லக்னாதிபதியும் ஐந்தாம் இடத்ததிபதியை பலப்படுத்தினாலே இந்த திசைக்குரிய பலத்தையும் அது கொடுத்துருங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ அதனால் லைஃப் லாங்காக போடக்கூடியது இந்த ரெண்டு ஜெம் ஸ்டோன்ஸும். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாணிக்கம், பவழம். இந்த பவழத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இத்தாலி பவளம், ஆஸ்திரேலியா பவளம்னு, ஜப்பான் பவளம்னு ரெண்டு வருது. இந்த இத்தாலி பவளம்ங்கிறது ரெகுலராக உள்ளது, உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு உண்டானதாக இருக்கும். இந்த ஜப்பான் பவளம் அப்படிங்கிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு சேமியா நிறத்தில் இருக்கும். சேமியானா ஆரஞ்சு ரெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நிறத்தில் தான் அது இருக்கும். ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெள்ளை நிற கோடு பின்புறம் இருக்கும். அதில் பெரும்பாலும் பூச்சி அரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பவழமெல்லாம் நீங்கள் பழைய காலத்து பவழத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அது சிவப்பு நிறமாக இருக்கும், ஒரு வெள்ளை ரேகை மாதிரி ஓடும். அந்த வெள்ளை ரேகை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி அரிச்சிருக்கும். அது பூச்சி அரிச்சுதாங்கிறது பூச்சியெல்லாம் அரிக்கிறது கிடையாது. என்னென்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஆர்கானிக் ஜெம்ஸ்டோன்னு சொல்லக்கூடியது. இந்த பவளமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடல்லேருந்து விளையக்கூடியது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சென்சிட்டிவ் டு டிட்டர்ஜென்ட். ஸோ அந்த சென்சிட்டிவ்னஸ் இருக்கிறதுனால பவழம் யூஸ் பண்ணும்போது அதிகமாக வந்து டிட்டர்ஜென்ட் நம்ம யூஸ் பண்ணி கை காலை கழுவும் போது டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது ஓரங்களில் அரிப்பு ஏற்பட்டு அந்த பவழம் வந்து கரைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஆர்கானிக் ஜெம்ஸ்டோனான பவழம் அணியும் போது நீங்கள் அதிகமாக சோப்பு டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணையில் கொஞ்சம் கவனமாக அதை கழட்டி வச்சுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுறதோ இல்லை வேறு எந்த வாஷ் பண்ணுறதோ ரொம்ப நல்லது. அந்த பவளம் வந்து அரிக்கிற பவளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெள்ளை நிறம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேகை, அதை வந்து ரொம்ப அதிகமான சென்சிட்டிவ் இருக்கும். ஸோ அதனால தான் அது வந்து அரிக்கப்படுறது. ஸோ அந்த சென்சிட்டிவ் டு கெமிக்கல்ஸ் அது கொண்ட டிட்டர்ஜென்ட்ஸ் இருக்கிறதுனால அந்த பவளம் அணியும் போது பார்த்து அணிந்து கொள்ளணும். இந்த பவழமும் மாணிக்கமும் மிகப்பெரிய ஒரு சிறப்புகளை உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. ருணரோக சத்துருக்களை நம்ம வெல்வதற்கும், அதே போல் நம்மளுடைய பலத்தை பெருக்குவதற்கும், அதே மாதிரி நோயற்ற ஒரு வாழ்க்கை, ஒரு குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை இது கொடுக்கும். அனைத்து நவரத்தினங்கள்னு போடுறாங்க எல்லாரும். நவரத்தினங்கள் போடலாமான்னா நவரத்தினங்கள் போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவரத்தினங்கள் 9 விதமான ரத்தினங்களையும் ஒன்றாக சேர்த்து அணிகிறது நம்ம வம்பை வந்து விலைக்கு வாங்குற மாதிரி. நவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களை வந்து ஒன்றாக சேர்க்கும்போது அது இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் வந்து கோவில் ஸ்தலங்களாக புனிதமான ஸ்தலங்களாக இருக்கணும். நீங்கள் 9 கிரகங்களையும் நம்ம வந்து நவரத்னமாக போடுறதுங்கிறது அபத்தம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எப்போவுமே நவரத்னங்களை வந்து 2 இடங்களில் மட்டும்தான் உபயோகிக்கணும். அது எங்கெங்கன்னு நான் சொல்கிறேன். சாமி சிலைக்கு கீழே யூஸ் பண்ணுவாங்க. சாமி சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணும்போது, அந்த பிரதிஷ்டை பண்ணும்போது கீழே வைக்கக்கூடிய முக்கியமான பொருட்களை அந்த நவரத்னங்களையும் வைப்பாங்க, 9 விதமான ரத்னங்களையும் வைப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சாமி சிலை வீட்டு நிலைக்கு கீழே வைப்பாங்க. கிரகப்பிரவேசம் பண்ணல வீட்டு நிலைக்கு கீழே வைப்பாங்க. ஸோ இந்த ரெண்டும் வந்து பூமிக்கு அடியில் தான் வைக்கணுமே தவிர்த்து கையில் அணியிறது ஒரு ஆபத்தான அணுகுமுறை. ஸோ அதை வந்து ஏற்கனவே போட்டிருந்தீங்கன்னா அதை கழட்டிடுறது ரொம்ப நல்லது. வலது கை ஆட்காட்டி விரல், இடது கை ஆட்காட்டி விரல் எந்த விரலில் வேணாலும் அந்த குறிப்பிட்ட ஜெம்ஸ்டோன்ஸை லக்ன ரீதியாக அணிகிறது தான் சிறப்பான முறை. இதுதான் 99.9% நல்லா இருக்குது. ஸோ லக்ன ரீதியாக அணிகிறதும், சர்டிஃபிகேட் முறைப்படி அணிகிறதும், பெண்டுலம் மெத்தடில் உயிர்ப்பு சக்தி செக் பண்ணி அணிகிறதும் தான் வந்து பூரணமான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இல்லைன்னா நான் போட்டு நல்லா இல்லைங்கிற ஒரு அவப்பெயர் வந்து எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜெம்ஸ்டோன் வாங்கினதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா கேட்டிங்கனாக்கா, சுத்தி முறைன்னு நம்ம சொல்லக்கூடியது, கிளென்சிங் மெத்தடுன்னு சொல்லக்கூடியது. காய்ச்சாத பால், கல்லுப்பு தண்ணி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதை வந்து டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி போடக்கூடியது. அது வந்து எப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கும் நீங்கள் வந்து ஒரு அந்தந்த குறிப்பிட்ட ரத்தன குண்டுக்குண்டான கிழமை என்னென்னு கேட்டிங்கனாக்கா, மாணிக்கமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, அதே போல் வந்து முத்தாக இருந்தால் திங்கக்கிழமை, பவளமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, மரகதமாக இருந்தால் புதன்கிழமை, கனகபுஷ்பராகம் வியாழக்கிழமை, வைரம் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைக்கு நீலம். ஸோ இந்த மாதிரி ரத்தனங்களை வந்து இந்த குறிப்பிட்ட கிழமையிலேருந்து தான் அணிய ஆரம்பிக்கணும். ஒரு ஒரு மணி நேரம், முதல் நாள் 1 மணி நேரம் தான் போடணும். அதுக்கடுத்து 2 நாள் 2 மணி நேரம் போடணும், 3 மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த ஜெம்ஸ்டோன் வந்து உடம்போட செட் ஆகுதான்னு நம்ம பார்த்துக்கணும். செட் ஆகுறதுக்கு தான் இந்த ஒரு ஒரு மணி நேரமாக ஏற்றிக்கிட்டே போகணும். உடனே போட்டோம்னாக்க, முழுமையாக போட்டோம்னாக்க எப்பயுமே வந்து மாணிக்கம் வந்து என்ன பண்ணும், ஒரு ஜுரத்தை ஏற்படுத்தும். சிவப்பு நிற கதிர்கள் உள்ளே போகும்போது ஜுரம் மாதிரி ஒரு ஹீட் ஆகுற மாதிரி பாடி ஃபீல் பண்ணுவாங்க. அதேமாதிரி நீல கற்களை போடும்போது, ப்ளூ சஃபயர் போடும்போது உடம்புல சளி பிடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வேறு மாதிரியான சிந்தனைகள் வந்துடும். அதனால தான் ஒரு ஒரு மணி நேரமாக போட்டு உடம்புல செட் ஆனோம்னா நைட்டு முழுக்க அப்புறம் ஃபுல்லாக போட்டுக்கலாம். நைட்டு கழட்டி வச்சிடுறது ரொம்ப சிறப்பு. எப்பயுமே ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து நைட்டு போடவே கூடாது. நைட்டு கழட்டி வச்சிடுறது ரொம்ப சிறப்பு. அதை வந்து மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போடுற மாதிரி நம்ம பார்த்துக்க வேண்டியது. அது மாதிரி போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா மாதம் ஒரு தடவை காய்ச்சாத பால், கல் உப்பு தண்ணியில் அமாவாசை அன்னைக்கோ அல்ல பௌர்ணமி அன்னைக்கோ அதை டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மாதிரி பண்ணிக்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இதுதான் வந்து நவரத்னங்களை அணியக்கூடிய ஒரு சிறப்பான வழிமுறை. நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து என்னுடைய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது 9443472735 இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது 9597999135 இந்த நம்பர்லையும் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் நிச்சயமாக நம்மளால் கொடுக்க முடியும். வணக்கம்.